ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டுருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் போடுறீங்க இல்லையா அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்பட்டு இனி வரக்கூடிய காலங்களில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிது தற்பொழுது மாற்றங்கள் எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க மிதுன ராசியை பொறுத்த உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்காருங்க இந்த பலம் மிக்கவராக இருப்பதுனாலேயே நீங்கள் எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலம் இது ரொம்ப புத்திசாலித்தனமான சில விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு அதுவும் பொருளாதாரம் அதான் பண விஷயத்துல ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க ஒரு எந்தவித சலனமும் இல்லாமல் தேவையில்லாத வீண் விரயங்களை தடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தெளிவாக செய்யக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது அந்த மாதிரியான அமைப்பு நீங்க ஏற்படுத்திக்குவீங்க அது உங்களுடைய புத்திசாலித்தனம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க அதே போல் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் அளவிற்கு உங்களுடைய சிந்தனை தெளிவா இருக்குங்க எல்லா விதத்திலும் ஆலோசனை பண்ணுவீங்க இனி எடுத்த கௌதன் எந்த வித முடிவுகளையும் தேவையில்லாமல் எடுக்காமல் அற்புதமாக செய்வீங்க அதுதான் இப்ப உங்களுக்கு பலம் ஏன்னா அந்த பலமான சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்தால்தான் நீங்க வந்து இதுநாள் வரையிலும் இழந்த அத்தனைகளும் திரும்பி பெறக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும் அதனால் இப்போ நல்ல ஒரு அமைப்பான காலம் பாத்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் தான் முதல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க அதுலேயும் குறிப்பாக நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் அதிகப்படியான செலவு வரும்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு செலவு அதாவது வீடு கட்டுறது வீட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது வீட்டுக்கு தேவையான செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா இப்போ அதிகப்படியான செலவுகளை இழுத்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் பார்த்துக்கோங்க இப்போ நமக்கு அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க எந்த விஷயமா இருந்தாலும் திட்டமிடல் வேணும் அதே போல் ஒரு பயணம் செய்கிறீங்கனாலும் அந்த பயணத்துக்கு தேவையான பொருளாதாரம் எவ்வளோங்கிற திட்டமிடல் இருக்கணும் நீங்கள் ஒரு அமைப்பு எடுத்துட்டு போவீங்க பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகளை அந்த இடத்துல சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் ஒரு இவ்வளோதான் வேணும் ஒரு ஊர் பயணம் பண்ணுறோன்னா இவ்வளோ இருந்தால் போதுங்கிற முடிவுக்கு வந்துடணும் பரவாயில்ல நான் பார்த்துக்கலாம் அங்கே போகும்போது பார்த்துக்கலாம் நம்ம சிக்கனமாக இருந்துக்கலான்னு எதையாவது முடிவு பண்ணிங்கன்னா உங்களை மீறி செலவுகள் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் உங்கள் கையை மீறிடும் கணக்கு திட்டவட்டமாக இருந்தால் மட்டுமே இப்போ செலவு உங்களுக்கு குறைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க தொழில் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உங்கள் தொழில் அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குது அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய முயற்சிகள் செஞ்சிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் பல மடங்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் ஏற்கனவே நான் சொந்த தொழில் தாங்க செஞ்சிட்ருக்கேன் அதையே நான் ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா இல்லை பெருசாக்கலாமான்னு தாராளமாக இப்போ அந்த முடிவெல்லாம் கரெக்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அத்தனை மிதின ரசிகம் பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் தொல்லை இல்லாமல் இருக்கும் அவங்க ஒத்துழைப்பு இப்போ உங்களுக்கு பலத்தை கொடுக்கும் அதனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குங்க அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சம்பள உயர்வு பதவி உயர்வு இடம் மாறுதல் அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல உங்கள் தகுதியும் மாறக்கூடிய அமைப்புல தாங்க இருந்துட்டு இருக்கு மிதனராசியை பொறுத்தவரைகளும் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமைதுங்க எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உரிய மரியாதையும் குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் குடும்பத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் வீட்டுக்கு ஏண்டா போறன்ற எண்ணம் இனி வராது ஏன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தது தேவையில்லாத வீண் விவாதங்கள்லாம் இருந்திருக்கலாம் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை அதாவது கணவன் மனைவி அப்பா அம்மா கிட்ட ஏதோ ஒரு விதத்தில் மனக்கசப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்குதுங்க அந்த ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களாக இருக்குது உங்களுக்கு எல்லா விதத்திலும் குடும்பத்தால் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க ஏன்னா ஒரு நெருங்கிய உணவு உறவினர்கள் இல்லை நண்பர்களிடையே ஏதோ சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றதுக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது ஆனால் குடும்பத்தில் சப்போர்ட் இருக்கிற அளவுக்கு அதே சூழ்நிலை எந்த இடத்துல இல்லைன்னு பாத்தீங்கன்னா நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் இல்லை உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு கோபம் வர்ற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அந்த இடத்த கொஞ்சம் கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இந்த கோபம் உங்களுக்கு தேவை தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அது உங்களுக்குரியது கிடையாது உங்கள் குடும்பத்துல சரியான அமைப்பு இருந்துட்டாலே நீங்கள் சா அதாவது சந்தோஷமா இருக்க வேண்டிய மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய காலகட்டம் இதுல ஏன் தேவையில்லாம நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ நம்ம மனசை வருத்தப்படுத்திக்கிறதோ இல்லை கஷ்டப்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க ஆனா அந்த அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பாத்துக்கணும் தேவையில்லாத வீண் விவாதங்கள் வாய் தகராறு சின்ன சண்டை அது மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் சில இடங்களில் நீங்கள் வந்து தவிர்த்துறது நல்லது அப்படி ஒரு பிரச்சனை வரும் தெரிஞ்சா அமைதியா போயிடுங்க நான் போய் என்னன்னு கேட்கிறேன் தேவையில்லை அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க யாரையும் திருத்தணும்ன்ற அவசியம் யாருக்கும் கிடையாதுங்க இறைவனுக்கு மட்டும்தான் அது இருக்கு அதனால நமக்கு கொடுத்த நல்ல வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சு சந்தோஷமா வாழணும்னு நினைச்சோம்னா அடுத்தவங்க எப்படியாக இருந்தாலும் நாம் சில பிரச்சனைகளுக்கு போகாம இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அதனால புரிஞ்சுக்கோங்க சூழ்நிலையை புரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல நடந்துக்கிறது ரொம்ப நல்லது அதே போல நல்ல நண்பர்களை மறுபடியும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி பார்த்த சூழ்நிலை அந்த நண்பர்கள் பார்த்த சூழ்நிலை இப்போ மனதிற்கு வரும் உங்களுக்கு அதனால ஒரு மனசுக்குள்ள சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் ஏற்படலாம் இப்ப பாத்தீங்கன்னா புதுசா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தங்க உங்களை இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அவங்களால உங்களுக்கு லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது ஆனால் மனசுக்கு ஒரு இதமான சந்தோஷம் அந்த மாதிரி ஆட்களால் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது சந்தோஷமாக இருங்க தப்பு கிடையாது அந்த இடத்தெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பாத்தீங்கன்னா நம்பிக்கை தன்னம்பிக்கை உங்களுக்கு தன்னால் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிங்க நம்பிக்கையா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதே போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள் சாதகமாக இருக்கும் எந்த விதத்திலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய கிடையாது கொஞ்சம் நல்லா உத்து எதாக இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க இறங்கி செய்யுங்க பயந்துக்கிட்டே மேலேயே நின்றுட்டு இருக்க முடியாது இறங்கி நம்மளோட பாதையை நோக்கி பயணம் பண்ணாதாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது அதனால இப்போ இருந்தால் இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒரு சில தெளிவான முடிவுகளை நீங்கள் சிந்திச்சு முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க நாள் வரையிலும் உடம்பு வந்து தேவையில்லாத ஆரோக்கியம் இல்லாமல் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நிலை மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும் மருத்துவ செலவெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது இப்போ கொஞ்சம் உங்களுக்கு மருத்துவ செலவு இருந்திருக்கலாம் மனக்கவலைகள் இருந்திருக்கலாம் எப்படின்னா இதெல்லாம் நான் சரி பண்ணிவிட்டு வெளியே வருவேன்ற ஒரு பயமும் பதட்டமும் இருந்த உங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா மனதளவில் ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் என்ன பண்ணுனாக்க மருத்துவ செலவு முதல்ல குறைக்கும் ஏன்னா நமக்கு உடம்பு பிரச்சனை எங்கேருந்து வருது பார்த்திங்கன்னா மனசு சரியில்லாதப்ப தான் வரும் மனசு தெளிவாக இருந்தால் நமக்கு எல்லாமே சரியாக இருக்கும் சுகர் நார்மலாக இருக்கும் பிபி நார்மலாக இருக்கும் அயன் நார்மலாக இருக்கும் நம்ம உடம்பே நார்மலாக இருக்கும் பறவை மாதிரி பறக்கிற மாதிரி இருக்கும் வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும் ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா தான் பாரம் அதிகமாக இப்போ உங்களுக்கு பாரம் எல்லாம் தீரக்கூடிய நாள்ன்றதுனால உங்களுக்கு சரியா போயிடும் சோர்வெல்லாம் இருக்காது இது நாள் வரைக்கும் சோர்வா மன அழுத்தத்தோடு இருந்தவங்க கூட கொஞ்சம் தெளிவா பேசுவீங்க சந்தோஷமா இருப்பீங்க காலகட்டத்தை முறையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய காலமாக இருக்குங்க இது அதுக்காக நான் வந்து எவ்வளவு வேலை இருந்தாலும் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு இருக்கக்கூடாது ஒரு சில நேரங்களில் ஓய்வெடுப்பதற்கு நீங்க முயற்சி பண்ணணும் கண்டினியூஸாக வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா வேலை சும்மா அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால கண்டினியூஸாக இரவும் பகலுமாக நீங்கள் வேலை செய்யும் பொழுது தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது நான் அப்படி தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன் நைட்டுலலாம் கண்டு முடிச்சுட்டு இருக்கங்க ஷிஃப்ட்டு போட்டு வேலை செய்கிறேங்க ஆனால் எனக்கு மட்டும் மாற்றி விடவே மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு அந்த சாதகமான சூழ்நிலை ஏற்படும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பேசுங்க என்னால் இந்த ஒரு சில விஷயங்களை செய்ய முடியாதுன்னு சொல்லுங்க கண்டினியூஸாக வேலை பார்க்கும் பொழுது சுமை ஏற்படும் பொழுது உங்களுக்கு சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதே போல் இப்போ வந்து மன அழுத்தம்லாம் குறைஞ்சாலும் எப்பயும் ஒரு மன அமைதி வேணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யலான்னு நீங்கள் ஆலோசனை பண்ணுங்க கோவிலுக்கு போனோமா போங்க தியானம் பண்ணுங்களா பண்ணுங்க அதே போல் இயற்கையை ரசிக்கிறது நல்ல பாட்டு கேட்கறது கோவில்களுக்கு போகிறது சிலரோடு பேசும்பொழுது மனபார குறையிறது அந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த மன கவலையே இருக்காது எப்பயும் அது மன அமைதியாகவே இருக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க அதே போல் அடுத்ததாக பார்க்கும் பொழுது நான் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலம் அற்புதமாக இருக்குது ட்ரை பண்ணுங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு பயணம் வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்துது அது வெற்றி தரக்கூடியதாக இருக்குது காரணம் இல்லாமல் இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கல உங்களோட வாழ்வாதாரம் மேலும் முன்னேறணுன்னாங்க இந்த காலமானது உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது குடும்பம் உருவாவதற்கான சூழ்நிலை இருக்குது நல்ல ஒரு வரன் தேடுவீங்க பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு அமைப்பு சரியாக தான் இருக்குது இருக்கு பொது பலன்களே மிதுன ராசிக்கு திருமண யோகம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்குது நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்ல தெளிவா படிப்பாங்க ஏன்னா அவங்களோட அறிவு சிந்தனை தொழில் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நுட்பமாக இருக்கும் ரொம்ப சிந்தனையாளரா இருப்பாங்க சரியான அமைப்பில் இருப்பாங்க எல்லா விதத்திலும் மாறுதலை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இருக்குது அவங்களுக்கு ஏற்ற படிப்பு அவங்களே முடிவு பண்ணக்கூடிய தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய சில அமைப்பு இப்போ இருக்குதுங்க இதுதான் நான் பண்ணணும் இதை செய்தால் வெற்றி அடையலான்ற தெளிவுகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்குது மிதுனராசி பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இருக்குது அதே போல் திடீர் பணவரவு இருக்குதுங்க திடீர் பண வரவு யோகம் தரக்கூடிய காலமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெட்டுவிட்டாங்க இப்போ ஒன்றுமே இல்லை உங்களுக்கு சாதகமான அமைப்பு பல இடங்களில் இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் கூட அது சரியாகிறது எதுன்னு பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு செய்தாலே போதும் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைச்சிடும் ஏன்னா சாதகமான சூழ்நிலையை நாம் இன்னும் மேலும் மேலும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக மாத்திக்கணும்னா இறைவனோட அனுகிரகம் வேணும் அதனால் இந்த காலகட்டத்தை முடிவு எடுக்க விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் தான் சுயமாக எடுக்கணும் இந்த காலகட்டத்தை சரியாக அமைச்சிட்டு போங்க யாரோட பேச்சும் கேட்கக்கூடாது இப்போ இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதை செய்தாலும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வெற்றி தாங்க தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும் அதை விட்டுட்டு யாரோ சொல்கிறத கேட்டு அவங்களுக்கு சாதகமானதை உங்கள்கிட்ட சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதுக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது சாதகமான பதில் கிடைக்காது தோத்து போகிற மாதிரி ஆச்சுன்னா அது கஷ்டம் பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் நிதானம் வேணும் சிந்திச்சு செயல்படுங்க சுய முடிவு எடுங்க சுய சிந்தனையோடு இருங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்கும் ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரையில் இரண்டு மனசோட தான் இருப்பாங்க ஒன்று செய்யலான்னு நினைக்கும் ஒரு டைம் ஒரு டைம் வேண்டாம்னு நினைக்கும் அந்த மாதிரி அந்த ரெண்டாம் கட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா இப்படியும் போக முடியாமல் இப்படியும் போக முடியாமல் சிலருக்கு வந்து அந்த மாதிரியான அமைப்பு மிதனத்திற்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிலாம் இல்லாமல் தெளிவான முடிவெடுக்கும் நான் இப்படி தான் இருப்பேன் நான் இதை தான் செய்வேன்ற தெளிவான முடிவெடுத்தால் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இந்த காலகட்டங்க அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடன் உங்களை விட்டு போவதற்கான காலமாக இதுதாங்க இருக்கு இருக்குது ஆனால் உடனடியாக குறையுமானால் இல்லை கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது இல்லைன்னா மாற்றி புதிய கடனாக மாறுவதற்கான சூழ்நிலை இருக்குது பழைய கடன்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு புதுசாக மாற்றி அத வந்து ரொட்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு வேணாம் எடுத்துக்கலாம் ஆனால் முழுசாக முடிச்சுட்டு வெளியே வருவீங்களான்னா இந்த காலம் இல்லை கொஞ்சம் காலம் ஆகும் ஆனால் படிப்படியாக குறைவதற்கான காலம்லாம் இருக்குது ஏன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குனாலே பொருளாதாரம் மேம்பட்டு வந்தாலே கடனை வந்து வெளியே வரணும் தான் எல்லாருமே நினைப்பாங்க அந்த கடனை வச்சுக்கிட்டே நம்ம மேலே எ எழும்ப முடியுமானால் நிச்சயமாக முடியாது அந்த புரிதல் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவீங்கன்னா படிப்படியாக சில விஷயங்களை நீங்கள் வந்து கடனில் இருந்து வெளியே வந்துட்டு எளிமையாக உங்கள் வாழ்க்கையை அழகாக வாழ ஆரம்பிச்சுருவீங்க எல்லா விதத்திலும் முன்னோக்கி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் சுய சிந்தனையோடு சுய கற்றலோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலே கடன் குறைஞ்சிரும் முதல் கடன் குறைஞ்சாலே நீங்கள் ஃப்ரீயாகிட்டீங்கன்னு அர்த்தம் ஏன்னா எல்லா இடத்துலையும் பொருளாதார சிக்கலாம் பல இடங்கள்ல நீங்கள் அனுபவிச்சிட்டிங்க அதாவது இந்த உடல்நிலை பாதிப்பு இல் இருந்தவங்க நிறைய பேர் மருத்துவ செலவுக்காகவே நிறைய கடன் வாங்கினவங்க மிதுனராசியாக இருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளுக்காக சில விஷயங்களை செய்வதற்கு ராசி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம் தொழிலின்னு பார்த்தா ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்கி சிலர் வந்து அதை இழந்திருப்பீங்க ஆனால் பெரும்பாலானவர் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு உறவுகளுக்காக விட்டு கொடுத்தவங்களா தான் இருக்குங்க ஆனால் எல்லாத்தையும் இழந்தாலும் இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த இன்னமும் கோபமோ எதுவுமே வராது எல்லாம் ஏமாத்தினாலும் அதையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனநிலையெல்லாம் பத்திரமா வச்சுக்குறீங்க நீங்கள் மனநிலையை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருப்பீங்க சரி நடந்துருச்சு அதுக்கு என்ன பண்ண முடியுங்கிற தெளிவு இருக்கும் இருந்தாலும் இப்போ நீங்கள் சுதாரி போகிறதாங்க இருக்கணும் மறுபடியும் ஏதாவது பிரச்சனைன்னா இன்னும் மேலும் மேலும் கடன் ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்காதீங்க இப்போ கடன் வாங்குவதை ஃபஸ்ட்டு நிறுத்திடணும் இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா அடுத்து நீங்கள் அழைக்கிறதுக்காட்டி அதை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு பல வருஷங்கள் கூட ஆகலாம் அதெல்லாம் உங்களுக்கு மனபாரத்தையும் மனக்கசப்பையும் தான் கொடுக்கும் என்னதான் நேர காலங்கள் நமக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் அதை நம்ம அனுபவிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்காரணம் காரணம் கடனை சரியான தொழில் போகாமல் இருக்கிறது மற்றவங்க நமக்கு கொடுக்குற டார்ச்சர் இது எல்லாமே தாங்க நம்ம என்ன நல்லது நடந்தாலும் நமக்கு வந்து அது நன்மையாகவே தெரியாமல் போயிடும் அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கடனை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள் உங்களுக்கு கடன் இருக்காது புதிய கடன் வாங்க மாட்டிங்க இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் குறைஞ்சிரும் அதே போல் இந்த வண்டி வாகனங்கள் செலவு வீட்டு செலவு வீடு கட்டுறதுக்கான செலவு எல்லாம் தேவையில்லாத செலவுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா அதெல்லாம் குறையணுன்னா முருகன் வழிபாடு அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செய்யுங்க உங்களுக்கு எளிமையாக சில விஷயங்கள் அழகாக முடிஞ்சிடும் எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்லாம் தீந்துரும் படிப்படியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை மிதுனராசி புரிந்துக்கிட்டு நடந்துக்கிட்டாலே போதும் நீங்கள் பெருசாக ஒன்றும் எதுவும் செய்ய தேவையில்ல இயல்பாக இருங்க சாதாரணமாக இருங்க முடிவை தெளிவாகிடுங்க சில விஷயங்களை சிந்திச்சு எடுங்க சில நேரங்களில் இருங்க இது மட்டும் இருந்தாலே போதும் ஆண்டவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க ஏன்னா உங்களுக்குரியது என்னன்ட்டு இறைவன் ஏற்கனவே எழுதி வச்சதான் அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா தன்னால தன்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தணும் இறைவன் மீது நம்புங்க எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படுங்க உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிவிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்